அனைத்திற்கும் மேலாக ஆண்டவரை தேடுவோர் பேறு பெற்றோர். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
இன்றைய நாளில் மூன்றாவது துயரம் நிறை மறை உண்மையான ஆலயத்தில் இயேசு காணாமல் போனபோது அன்னை அடைந்த துயரத்தை தியானிப்போமாக. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது என்று இறைவன் மீது ஏக்கத்தோடு தாகத்தோடு வாழ்ந்து இயேசுவை வளர்க்கின்ற இறை பணியை செவ்வனே செய்த மரியா எருசலேம் செல்லும் வழியில் தனது மகனை தொலைத்து விடுகிறார். தனக்கு இறைவன் அற்புதமான வகையில் கொடுத்த இயேசு பாலகனை நாடு விட்டு நாடு கடந்து காப்பாற்றி வளர்த்த மகனை தற்பொழுது தொலைத்து செய்வதறியாது திகைத்து நிற்கிறார் மரியா. குழந்தையை பிரிந்த தாயின் சோகம் பெரியது. அதைவிட பெற்றெடுத்து வளர்த்த மகனை இழந்த தாய்மார்களின் துயரம் கொடியது. இந்த கொடிய துயரத்தை தாங்கி நிற்கிறார் மரியா. கையற்ற நிலையில் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். ஆண்டவரின் அண்மையை, உடனிருப்பை, பிரசன்னத்தை ஆழ்ந்து அனுபவித்திருந்த மரியா தற்போது அவரது பிரசன்னத்தை உணர முடியாத போது ஏற்படும் துன்பத்தின் கொடூரத்தை உணர்ந்து தவித்து நிற்கிறார். அன்னை மரியா அனுபவித்த துன்பத்தின் உச்சகட்ட நிலையை அவர் மட்டும் அனுபவித்து விடவில்லை. இஸ்ரேல் மக்களும் இத்தகைய துயரத்தை எதிர்கொண்டனர். பகலில் வெயிலிலிருந்து காக்கும் பெரிய குடை போல யாவே கடவுள் மேகமாகவும், இரவில் மக்கள் தங்கியிருந்த இடம் முழுவதையும் ஒளிர்விக்கும் நெருப்பு தூணாகவும் நாற்பது ஆண்டுகள் இஸ்ரேல் மக்களோடு பயணித்த கடவுளின் பிரசன்னமானது அவர்களை தாங்கியதாக, வழி நடத்தியதாக உணர்ந்தனர். சில வேளையில் போரின் போது இறைவன் பிரசன்னமாக வீற்றிருந்த பேழையை இழந்த சூழலில் மரியாள் அனுபவித்த அதே துயரத்தை அனுபவித்து கலங்கி நின்றனர்.
தனக்கும் யாவே கடவுளுக்குமான ஒரு பந்தம் முறிக்கப்பட்டு விட்டதாக, பறிக்கப்பட்டு விட்டதாக உணர்ந்தனர். பத்து மாதம் தவமிருந்து பெற்ற குழந்தையை தாய் உச்சி நுகர்ந்து அகமகிழ்ந்து ஆறத்தழுவி முத்தமிட்டு மகிழ்வது போல மூன்று நாட்கள் நெஞ்சில் கனத்த வேதனையோடும் ஆறா துயரத்தோடும் அலைந்து திரிந்து உயிருள்ள இறைவனை, இயேசு பாலகனை தேடிய மரியா அவரை கண்டடைந்தவுடன் மகிழ்ச்சி கொள்கிறார். தன் மகனை கண்டவுடன் மனதிற்குள் பூரிப்பும் மகிழ்வும் ஏற்பட்டாலும் அவர் ஆலயத்தில் அறிஞர்களிடையே உரையாடி கொண்டிருப்பதைக் கண்டு கலக்கமும் ஆச்சரியமும் அடைகிறார். அடைந்ததோடு நான் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டு இருக்கிறேன் என்று இயேசு கூறிய வார்த்தையை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இறை திட்டமென ஏற்று உள்ளத்தில் இருத்தி தியானிக்கிறார் மரியா.
Are not enough to please our Father, the eternal God. A prayer from the heart is more important. Do you remember what King Solomon said after he built the temple? Standing in front of the altar of the Lord, he spread out his hands and said, Can God indeed dwell with his creatures on earth? Heaven itself, the highest heaven, cannot contain thee. How much less this house that I have built. Yet attend to the prayer and supplication of thy servant, O Lord, that thine eyes may always be upon this house, day and night, this place of which thou didst say, it shall receive my name.
Son, we've been looking for you everywhere.
Why were you looking for me everywhere? Did you not know you would have found me in my Father's house?
தேடலில் பல வகையுண்டு, நோக்கங்கள் பல உண்டு. ஏரோதுவும் இயேசுவை தேடினான், வழிபட அல்ல. அந்த தேடலில் அச்சமும் அநீதியும் நிறைந்திருந்தது.
நம் அன்னை மரியாவும் தேடினார். வரமாய் வந்த தெய்வத்தை இழந்துவிடக் கூடாது என்ற ஏக்கத்தில் தேடினார். தாய் மரியாவை தொடர்ந்து சக்கேயு, பாவிகள், விபச்சாரிகள், நூற்றுவ தலைவர், வரி வசூலிப்பவர்கள் என அனைவரும் இயேசுவை தேடி கண்டடைந்து அவரது உடனிருப்பிலும் அரவணைப்பிலும் நிறைவையும் ஆறுதலையும் பெற்றனர். நற்கருணையில் இயேசுவின் உடனிருப்பை தேடி கண்டடைந்ததால் தான் உடல் நலிந்த நோயாளிகளிலும் என்னால் இயேசுவை காண முடிந்தது என்கிறார் புனித அன்னை தெரசா. நாமும் நமது மனித பலவீனங்களாலும் பரபரப்பான வாழ்க்கை முறையாலும் இயேசுவை இழந்து போகாமலும் நம் அன்னையைப் போல் உடனே அவரை தேடி கண்டடையவும் இறையருள் வேண்டுவோம். அன்று காணாமல் போன இயேசுவை அன்னை மரியாள் தேடினார். இன்று தொலைக்காட்சிகளிலும் தொடர்பு சாதனங்களிலும் தொலைந்து போகும் குழந்தைகளை, சினிமா மோகத்தில் சிதைந்து போகும் சிறுவர்களை, செல்ஃபி கலாச்சாரத்தில் தன்னை சார்ந்த பெற்றோர் உடனிருப்புகளின் சங்கடங்களையும் சவால்களையும் பற்றி சிறிதும் சிந்திக்காமல் சுயநல உலகில் தொலைந்து வாழும் இளைய தலைமுறையினரை தேடி கண்டடைய வேண்டிய சமூக சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொருளை, பணத்தை தொலைத்தால் மீண்டும் பெறலாம். ஆனால் வாழ்க்கையை தொலைத்தால் தேடி கண்டடைய இயலாது என்பதை இன்றைய இளையோருக்கு உணர்த்த நாம் அழைக்கப்படுகிறோம். மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்ற அன்னை மரியின் தேடல் அனைத்திற்கும் மேலாக இயேசுவையும் அவரது விழுமியங்களையும் அன்னை இதயத்தில் சுமந்தார் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுதற்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, அவைகளை மட்டும் தேடும்போது அன்னை மரியாள் ஆலயத்தில் இயேசுவை கண்டது போல் நம் அன்றாட வாழ்விலும் இறைவனை காணலாம். அத்தகைய தேடலில் தொடர்ந்து ஈடுபட இறைவனிடம் சிறப்பாக ஜெபிப்போம்.
உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன்.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்து ஒன்று முடிய. இயேசுவுக்கு பனிரெண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணியர் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றனர். மூன்று நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டனர். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா. தேனாக ஊறுதே உந்தன் அருளையா, தேற்றும் உன் அருளாலே எல்லாம் ஆகுமையா, போதுமையா ஏசையா நீ எனக்கு. ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா. என் சிலுவை நாள்தோறும் நான் சுமக்கணும், உன் சாட்சி நானாக நித்தம் மாறணும். என் சிலுவை நாள்தோறும் நான் சுமக்கணும், உன் சாட்சி நானாக நித்தம் மாறணும். சோதனைகள் வந்தாலும் என்னை என்ன செய்திடும், சோதனைகள் வந்தாலும் என்னை என்ன செய்திடும். வேதனை தீர்ப்பவன் நீ இருக்க எதுவும் ஓய்ந்திடும். போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா.
உன் அன்பு என்னை நிறைத்து நான் மாறணும், உன் சாயல் அயலானில் நான் பார்க்கணும். உன் அன்பு என்னை நிறைத்து நான் மாறணும், உன் சாயல் அயலானில் நான் பார்க்கணும். படைத்தவனே பரம்பொருளே உன்னில் நான் சங்கமம், படைத்தவனே பரம்பொருளே உன்னில் நான் சங்கமம். உடையவனே உன்னதனே என்றும் நீயே என் ஆனந்த நாயகனே. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா. தேனாக ஊறுதே உந்தன் அருளையா, தேற்றும் உன் அருளாலே எல்லாம் ஆகுமையா. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. போதுமையா ஏசையா நீ எனக்கு, ஆகுமையா எல்லாமே நீ எனக்கு. நான் தேடும் ஞானம் நீயே ஏசையா, என்றும் நானாக வேண்டுமே உன்னில் நானையா.
ஜெபம். அம்மா மரியே, உம் வாழ்வென்னும் புனித பயணத்தில் திருமகனை இழந்து துயருற்ற வேதனையிலும் அவரை கண்டபோது கேட்ட இயேசுவின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாத நிலையிலும் உம் இதயத்தால் இறைவனுக்கு முற்றிலும் பணிந்து வாழ்ந்தீர்.
இறைவனையே நம்பி வாழும் நாங்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவை தேடவும், அவசர உலகில் தன் சுய அடையாளம் இழந்து தொலைந்து போகும் இளைய தலைமுறையினர் தங்கள் அடையாளங்களை தேடி மீட்டெடுக்க துணை புரியும் இறை மக்களாக தொடர்ந்து வாழவும் அருள் தாரும் அம்மா. ஆமென்.